reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. நாட்றம்பள்ளி அருகே உணவு தேடி வந்த குரங்கு தேசிய நெடுஞ்சாலையை கடக்க முற்படும் போது காரில் அடிபட்டு உயிரிழப்பு. மனிதர்களைப் போல் ஈமச்சடங்கு செய்து அடக்கம் செய்த இளைஞர்கள். திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அடுத்த வெலக்கல்நத்தம் பகுதியில் தல்தாப் மாலை அமைந்துள்ளது. இந்த மாலையில் இருந்து உணவு தேடி குரங்கு ஒன்று வெலக்கல்நத்தம் பகுதியில் உள்ள தேசிய நெடுஞ்சாலையை கடக்க முற்பட்டுள்ளது. அப்போது பெங்களூர் நோக்கி சென்ற கார் ஒன்று அதிவேகமாக வந்து குரங்கின் மீது மோதியது. அப்போது தூக்கி எறியப்பட்ட குரங்கு சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தது. இதனை அறிந்த பயனலப்பள்ளி இளைஞர்கள் குரங்கை மீட்டு மனிதர்களைப் போல் ஈம சடங்கு செய்து அடக்கம் செய்தனர். இச்சம்பவம் அனைவரின் மத்தியில் பாராட்டுதலை பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பத்தூர் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் நா. வெங்கட்.
கூட வைக்கிட்டா.
அந்த தேங்காய்
இன்னும் கொஞ்சம்.
ஒரு ஆளே தூக்கி அப்படியே.
கோவிந்தா கோவிந்தா.
படம் வின் பண்ணுறீங்களா?
இரு, இரு, இரு.
மற்றவங்க சொன்ன மினிமம் கொஞ்சம் முன்னாடி அங்கே வேணா வச்சுக்கலாம் நீங்களா?
செருப்பு கழட்டிட்டு வா. செருப்பு கழட்டி விட்டு வா, பூஜை பண்ணலாம். செருப்பு கழட்டி விட்டு பூஜை பண்ணு, வா மாமா. அதை கழட்டிட்டு எல்லாம்.
உள்ள வச்சு கூட எடுக்கலாம்.
மாதிரி தலை நேரா வை மாதிரி. பழங்க.
நியூஸ் பேப்பரில் தான்.
பால் பாயிட்டு ஏற பக்கம்.
பேட்டி வேணும்.
நிறைய அங்க வைக்கிற சட்டி.
இந்தா மாமா, இது ஊத்து.
சீட்டு விடக்கூடாதாம்மா?
சீட்டு விட்டுக்கலாம்.
சீட்டு விளாண்டு.
நீ பொதுவுக்கு உண்டியில போடுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடாதான்.
அதெல்லாம் போடக்கூடாது.
சாமி குண்டிலாம் போடக்கூடாது.
போடக்கூடாது.
சாமி உண்டியில போடக்கூடாதா? அந்த இது ஓட்டு போகிறதுக்கு எதனா ஒரு குச்சி
ஆ.
சும்மா எடுத்து விட்ணாண்ணா.
எடுத்து போட்டுட்டு அது மேலே ஊற்றிட வேண்டியதுதான். அப்புறமா லாஸ்ட்டாக அது மேலே ஊற்றலாம், தலை மேலே
விட்னா விட்னா,
ஹலோ.
போடலாம்.
அவ்வளோதான் விட்னா.